கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி என் அருமையான சகோதர சகோதரிகள் நண்பர்களுக்கு பதினாறு செல்வத்தை பரிபூரணமாக தந்தருளட்டும். நிச்சயமாக அன்னையுடைய பேரருள் எல்லாருக்கும் கிடைக்கும். நண்பர்களே, வாழ்க்கையில் நம்ம ரொம்ப எளிமையாக சில நல்ல விஷயங்களை நம்ம அடைஞ்சே தீரணும். எல்லோரும் எல்லா விஷயத்தையும் பெற முடியும். எங்களுக்கு இந்த ஜாதகத்தில் இப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் தான் அது நடக்கும், இப்படி ஒரு சூழ்நிலை இல்லைன்னா அது நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லோரும் எல்லா சூழ்நிலைகளையும் பெற முடியும். அந்த எல்லா சூழ்நிலைகளையும் பெறணும் அப்படின்னா நம்ம ஜாதகம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். ஜாதகத்தில் சில சிறப்பு தருணங்கள் நல்லா இருந்ததுன்னா நம்ம லைஃப்பை வந்து யாராலையுமே பீட் பண்ண முடியாது. நம்ம எப்படிப்பட்ட சுச்சுவேஷன்லையும் நம்மளால் சக்ஸஸாக வந்துடலாம். ஆனால் அந்த சிறப்பான தருணம் வரணும்னா நாம் என்னென்ன செய்யணும், எப்படி நம்ம ஜாதகம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான தருணத்தில் வரோம். இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு வீடு வாங்கணும், நம்ம ஒரு வீடு கட்டணும், எனக்கு ஒரு மண் மனை கண்டிப்பாக யோகம் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய எண்ணமும். இதையெல்லாம் விட எல்லோரும் ஏஸ் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு கடன் இல்லாமல் நான் இருக்கணுங்க, நான் தலைக்கு மேலே எனக்கு கடன் போயிடுச்சு, இந்த கடன் தொந்தரவுகள் எனக்கு முழுமையாக விலகணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி எல்லாரும் வீடு கட்டணும், கடன் வாங்கணும். இந்த கடன் வாங்கிட்டேன் அதை அடைக்கணும். ஏன்னா இன்றைக்கி கடன் வாங்காமல் வீடு கட்ட முடியாது. அந்த கடனை அடைக்கணும். தலைக்கு மேலே சில பேர் தொழில் ரீதியாக கடன் ஏற்பட்டுடும், ஒன்றுமே பண்ண முடியாது. தலைக்கு மேலே போனால் வெள்ளம் வந்துடுச்சு, எதுவுமே மிச்சம் இல்லைங்கிற மாதிரி ஆயிட்டு இப்போது கடன் அடைக்கணும். ஆனால் அதே நேரத்தில் ஆசை, பூமி வாங்கணும், வீடு கட்டணுங்கிறது. இப்படி தான் எல்லாரோட எண்ணங்களும் இருக்குது. அப்போ நடக்குமா நடக்காதா? அதுக்கு நாம் என்ன செய்யணும், மற்றவங்கள எப்படி நம்ம அணுகுமுறை பண்ணணும், ஒவ்வொரு ராசிக்காரவங்களும் எந்த ரூட்டை பிடிச்சா இந்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எல்லார்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கணுங்கிற நோக்கத்தோடு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களை எந்த ஒரு சான்ஸையும் விட்டுடக்கூடாது, எந்த ஒரு இடத்துலையும் நாம் தோத்துடக்கூடாது, தலை வணங்கி கீழே இறங்கிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ரிஷபத்திற்கு இந்த காலம் சிறப்பான காலம்ங்க. இந்த காலத்தில் ஏற்படக்கூடிய நல்ல மாற்றங்கள் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டூ டேஸில் இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் உங்களுக்கு மிகப்பெரிய மாறுதலை கொடுக்க போகுது. துணிச்சலாக சில விஷயத்தில் இறங்குங்க. முதல் விஷயம் பூமி விஷயம், இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்களை கொடுக்க போகுது. இட பிரச்சனை இருந்ததுங்க, பங்காளி பிரச்சனை இருந்ததுங்க, எனக்கு என் சீட்டு எனக்கு தக்க வச்சுக்க முடியுமா? அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், உள்ளூராக இருக்கட்டும், வெளியூரில் பிஆர் வாங்க வேண்டிய கட்டாயமாக இருக்கட்டும், இந்த பூமி சம்பந்தமாக, இடம் சம்பந்தமாக, ஒரு அங்கீகாரம் சம்பந்தமாக இந்த நாலு மாதத்தில் நமக்கு ப்ரைவேட்டாக நமக்கு நல்லது நடக்க போகுது. இது வரைக்கும் நாம் எப்படியெல்லாம் எங்கே நடக்கும், என்ன கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நமக்கு இந்த இடத்துல நமக்கு நல்லது நடக்க போகுது. அப்போ பூமி லாபத்தை அடைய போகிறார். பைரவர் வழிபாடு செய்யுங்க. இந்த பைரவரை இந்த நேரத்தில் நீங்கள் கேப்சர் பண்ணணும். காலகாலாய வித்மகே காலஹஸ்தா தீமகி தன்னோ கால பைரவ பிரஜோதயாத் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கால பைரவர் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். பைரவருடைய அனுகிரகத்தில் நீங்கள் போட்ட கணக்கு இலக்கை அடைய முடியும். ஏன்னா இந்த காலத்தில் உங்களுக்கு ஏதாவது கடன் ஏற்படணும் அப்படின்றது விதி இருக்குது. ஒரு கடன் வாங்கணும் ரிஷபராசிக்காரர்கள், கடன் அடைக்கணும். அப்போ ஏற்கனவே இருந்த கடனாக இருந்தால் அதை அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே புது கடனை வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்போ இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள் கடனுக்கு தள்ளப்படக்கூடிய காலகட்டம். அதை பயப்பட வேண்டாம். என்னங்க இது, நானே கடன் அடைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் பண்ணுறீங்க, ஆனால் இவர் கடனை வாங்கணுங்கிறாரே அப்படின்னு. இந்த கடன் எப்படின்னா வளர்ச்சி கடன். இந்த நாலு மாதத்தில் ஏதாவது ஒரு பூமி வாங்குவதற்காகவோ இல்லை ஒரு விஷயத்தை, ஒரு நல்ல செய்திகளை செய்வதற்காகவோ கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இந்த கடனால் நமக்கு நன்மைகள் ஏற்படும். இதுதான் ஒரு பெரிய பலம். இந்த கடனால் நமக்கு பெரிய நன்மைகள் ஏற்படும். பொருளாதார நிலையில உயரக்கூடிய நிலை, சிறப்பான சந்தோஷங்கள் பெருகக்கூடிய காலம், உங்கள் குடும்பத்தில் இருந்த மனஸ்தாபங்கள்லாம் விலகக்கூடிய காலம், ரொம்ப சந்தோஷங்கள் மேலோங்கக்கூடிய நேரம். உங்களுக்கும் உங்களுடைய அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய நேரம்.
அதாவது சொல்லுவாங்க, பெத்த கடன் நீங்கும், பிள்ளை கடன் நீங்கும், யாருக்கிட்டையாவது வாக்குறுதி கொடுத்தா அந்த கடன் நீங்கும். ஆக மொத்தம் எத்தனை கடன் இருக்கோ எல்லா கடனையும் நீக்கிறதுக்கான நல்ல நேரம். சொசைட்டியில் ஒரு பெஸ்ட்டு டைமை உருவாக்குது இந்த நூற்றி இருபத்தி ரெண்டு நாள். நமக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்துகிறது இந்த நூற்றி இருபத்தி ரெண்டு நாட்கள். அப்போ ஜாதக கோச்சார அடிப்படையிலையும் கிரக அடிப்படையிலையும் எப்படி ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் இந்த நூற்றி இருபத்தி ரெண்டு நாட்களில் நீங்கள் மனசை திடமாக வச்சுக்கிட்டு ஜெயிச்சிருவோம். எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் நம்ம கவலைப்பட வேண்டாம், எத்தனை வெற்றிடங்கள் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம், அந்த இடத்தையும் நாம் நிரப்புவோம்னு முடிவு பண்ணுங்க ரிஷபராசிக்காரர்களே. இதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம். பைரவர் இந்த நேரத்தில் பைரவர் அனுகிரகம் பண்ணுவார். காலச்சக்கரம் உங்களுக்கு சிவபெருமான் பைரவர் ரூபத்தில் வரார். சிவன் தான் உங்களுக்கு, உமா மகேஸ்வரர் தான் உங்களுக்கு. ஆனால் பைரவர் ரூபத்தில் இந்த நேரத்தில் ஹெல்ப் பண்ணுறார். இப்போ பைரவர் வழிபாடு செய்ய நம்ம வாழ்க்கையில் பல தருணங்கள், பல சிறப்புகள் ஏற்பட போகுது. எதிர்பார்த்த நல்ல செய்திகள் அனுகூலமாக போகுது. வாழ்த்துக்கள், ஒரு குறையும் வராது ரிஷபராசிக்காரர்களே. நூற்றி இருபத்தி ரெண்டு நாட்டில் கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு ஒரு பெரிய ஆட்டத்தையே போட வைக்க போகிறாரு. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. என்ஜாய் பண்ணுங்க. பிடிச்ச காரியத்தெல்லாம் நினச்சி பாருங்க. நினச்ச காரியம்லாம் கண்டிப்பாக நடக்கும், நல்லதே நடக்கும். நண்பர்களே, இந்த வாழ்க்கை ஒரு கிரிக்கெட். இந்த வாழ்க்கை ஒரு கிரிக்கெட்டு தான். இப்போ இந்த கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விதமாக நம்ம இந்த கிரிக்கெட்டை பார்க்கணும். ஒரு பால் வந்து ஒரு போடுறார், ஒரு பவுலர் போடுறாருன்னா அவர் எடுத்த உடனே அவர் சிக்ஸ் அடிக்கணும்னு தான் நினைப்பார். எந்த பவுலராக இருந்தாலும் சிக்ஸ் அடிக்கணும், இந்த வாய்ப்பை நம்ம தவற விடக்கூடாது, நம்ம திறமையை காட்டணும் அப்படின்னு தான் அந்த பால் வந்து போட வருவார். அவர் முதல் ஒரு ரவுண்டு இப்படி எடுக்கும்போது அந்த லைனில் தான் வருவார். அந்த நேரத்தில் அவருடைய திங்கிங் என்ன இருக்கும், யாரெல்லாம் எப்படி நிற்கிறாங்க அந்த இடத்துல அப்படின்னு பார்க்க ஆரம்பிப்பார். அப்போ ரொம்ப கடுமையாக இருந்ததுன்னா சிக்ஸ் அடிக்க முடியலைனாலும் ஃபோர் அடிக்கணுங்கிற எண்ணம் வரும். இல்லைன்னா மேக்சிமம் நம்ம நோ பால் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் அவுட் ஆகிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். ஒரு காலகட்டம் வருது, முடியல, அடித்தா சிக்ஸ் இல்லைன்னா அவுட்டு, பரவாயில்லடா அப்படின்னு நினைக்கிற காலம் வரும் பொழுது அவருக்கு தைரியம் வந்துடும். அதில் தான் நிறைய சிக்ஸ் அடிக்கிறதெல்லாம். என்றைக்குமே பயந்துக்கிட்டு வாழ்க்கையில் பா பால் போட்டோம்னா நம்ம லைஃப்பில் சக்ஸஸ் பண்ண முடியாது ப்ரோ சிஸ்டர்ஸ். உண்மையிலேயே அதுதான், தைரியமாக பால் போடணும். அடிக்கிறதெல்லாம் சிக்ஸ் தான், தவறுனா ஃபோரு, அவுட்டே கிடையாது. இதுதான் வாழ்க்கை. தைரியம் ஒரு மனுஷனுக்கு பிறக்கணுங்க. ஜாதக கட்டங்கள் ஒரு பக்கம், தசா புத்தி ஒரு பக்கம், கிரக நிலைகள் கோச்சாரம் ஒரு பக்கம், இது மூணையும் நம்ம பேஸ் பண்ணும் பொழுது நமக்கு முதல்ல இருக்கிறது தைரியம்தான் வேணும். என்ன திசை நடந்தாலும், என்ன புத்தி நடந்தாலும், கோச்சாரத்தில் கிரகங்கள் எப்படி இருந்தாலும், நம்ம கட்டத்தில் பிறப்பு கட்டத்தில் எப்படி கிரகங்கள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நான் தைரியமாக ஃபேஸ் பண்ண அன்னைக்கு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட வெற்றி ஆரம்பங்க. கடவுள் அதை ஒன்றை தான் எதிர்பார்க்குறார். ஆடுகளத்தில் இருக்கிற நம்ம ஆட்டத்தை சரியாக ஆடணும்னா தைரியத்தோடு நம்ம அந்த ஆடுகளத்தை ஃபேஸ் பண்ணணும். அப்படி ஃபேஸ் பண்ணிங்கன்னா எங்கள் சகோதர சகோதரிகள் நீங்கள் நிச்சயமாக சிக்ஸ் அடிக்க போகிறீங்க, கண்டிப்பாக தவறுனா ஃபோர் அடிக்க போகிறீங்க, ஆனால் அவுட் ஆக மாட்டீங்க. நீங்கள் நினச்ச கோலை அடைவீங்க. ஏற்கனவே ஒருத்தன் ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சுருப்பான், இத்தனை ரன்னு நான் எடுத்திருக்கேன்னு. இதை தாண்டி தானே நம்ம எடுக்கணும், எடுத்துருவோம், நம்ம ஆட்டத்தை ஆரம்பிப்போம். இந்த கிரிக்கெட் ஆட்டம் மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். இன்றைக்கி தெரிஞ்சுக்கிங்க, உங்கள் லைஃப்பில் எதை தீர்வு எந்த இலக்கை தீர்மானிக்கிறீங்களோ அந்த இலக்கை அடைய முடியும். என் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, தயவு செய்து பின்வாங்காதீங்க. இனி வரக்கூடிய காலத்தில் எப்படியெல்லாம் இலக்கை அடையிறதுக்கு என்ன செய்யலாங்கிறத பற்றி பேச போகிறோம். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும்.